ஃப்ரிட்ஜில் தெரியாமல் வைக்கும் சில பொருளால் அதன் ஆயுளே குறைந்துவிடும். இது மனிதருக்கும் கூட யோசிக்காமல் எடுத்துடுங்க. வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருந்தால் போதும், வைக்க வேண்டிய பொருள் மட்டும் இல்லை, வைக்கக்கூடாத அனைத்து பொருளும் ஃப்ரிட்ஜில் தான் இருக்கும். ஃப்ரிட்ஜில் எந்த பொருளை வைக்கலாம், எந்த பொருளை வைக்கக்கூடாது என்று தெரிந்து பயன்படுத்த வேண்டும். இல்லை என்றால் ஃப்ரிட்ஜின் ஆயுளும் குறையும், மனிதரின் ஆயுளும் குறைய வாய்ப்பும் உண்டு. சில பொருட்கள் ஃப்ரிட்ஜில் வைத்தவுடன் பழுதடைவதோடு மட்டுமல்லாமல் மற்ற உணவுகளையும் பாதிக்கக்கூடும் என்பதை நீங்கள் அறிவீர்களா? முதலில் வெங்காயம். பலர் வெங்காயத்தை உரித்தும் அல்லது வெட்டியும் ஃப்ரிட்ஜில் வைக்கிறார்கள். இது மிகவும் தவறான பழக்கம். வெங்காயம் ஈரப்பதத்தை விரைவில் உறிஞ்சும் தன்மை கொண்டது. அதனால் ஃப்ரிட்ஜில் வைத்துவிட்டால் அது வெகு சீக்கிரத்தில் நொந்துவிடும். அதனுடன் கெட்ட வாசனை பறந்து மற்ற உணவுகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இதே போல பூண்டு மற்றும் இஞ்சி ஆகியனவும் ஏற்கனவே உரித்து போன நிலையில் ஃப்ரிட்ஜில் வைத்தால் அவை சீக்கிரம் பழுதடையும். அடுத்ததாக உருளைக்கிழங்கு. இதுவும் குளிர்காற்றில் பாதுகாக்க வேண்டிய பொருள் அல்ல. ஃப்ரிட்ஜில் வைத்தால் அதில் உள்ள கார்போஹைட்ரேட் இயல்பு மாறி அதில் சர்க்கரை தன்மை அதிகரிக்கும். அதன் சுவை மாறுவதோடு சமைக்கும் போதும் பிசுபிசுப்பாகிவிடும். உடலுக்கு நன்மை அளிக்க வேண்டிய உருளைக்கிழங்கு வாசனைக்கே உடைந்தது போல் மாறிவிடும். மூன்றாவது தேங்காய். ஒருவேளை நீங்கள் தேங்காயை உடைத்த பிறகு மீதமுள்ளதை ஃப்ரிட்ஜில் வைத்திருப்பீர்கள். அது சிறிது நேரத்திற்கே பரவாயில்லை. ஆனால் பல மணி நேரம் வைப்பது நல்லதல்ல. தேங்காயின் இயல்பு ஈரப்பதத்தை ஈர்க்கும். ஃப்ரிட்ஜின் ஈரத்தன்மையால் அது வெகு சீக்கிரத்தில் கெட்டுப்போகும். குறிப்பாக துருவிய தேங்காயை ஃப்ரிட்ஜில் வைப்பது மிகப்பெரிய தவறு. நான்காவது முக்கியம் இறைச்சி பொருட்கள். சிக்கன் அல்லது மட்டன் போல் எந்த ஒரு இறைச்சியையும் நீண்ட நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. சில மணி நேரத்திற்கு மட்டுமே ஃப்ரீசரில் வைக்கலாம். அதற்கு பிறகு சமைத்தே தீர வேண்டும். இல்லையெனில் அதில் உள்ள நார்ச்சத்துக்கள் கெட்டு நோய் ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியாக்களில் மாற வாய்ப்புள்ளது. ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாத மற்றொரு பொருள் புதினா, கொத்தமல்லி போன்ற தாழ்நிலை கீரைகள். இவை மிக எளிதாக குளிரில் வாடிவிடும். தக்காளியை கூட சிலர் ஃப்ரிட்ஜில் வைக்கிறார்கள். ஆனால் அது வெப்பத்தால் பழுக்க வேண்டியது. குளிரில் வைத்தால் அதன் மேல் தோல் கூட வெடித்து துர்நாற்றம் வரத் தொடங்கும். இதனால் அதன் சுவை கெட்டுப்போகும். பலரும் பழங்களை பழுக்கவில்லை என்றாலும் ஃப்ரிட்ஜில் வைக்கிறார்கள். இது வெறும் பழச்சுவையை மட்டும் இழக்க வைத்து விடாது, பழுக்கவே முடியாமல் அது உறைந்தபடி பழுதடையவும் செய்வதுண்டு. மாம்பழம், வாழைப்பழம், சப்போட்டா போன்றவை பழுக்க வேண்டிய பருவத்தில் உள்ள போது வெயிலில் வைக்க வேண்டும், ஃப்ரிட்ஜில் போடக்கூடாது. மேலும் தேன், வெல்லம், அவல் போன்ற இயற்கை பொருட்கள் ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியவை அல்ல. தேன் குளிரில் கிறுக்கமாகி தோராயமாக மாறும். அவலும் ஈரமான காட்சியாக மாறி அதன் சுவையை இழக்கும். இவையெல்லாம் இயற்கை சிறப்புகள் கொண்டவை என்பதால் ஃப்ரிட்ஜின் குளிரான சூழ்நிலைக்கு ஏற்றவை அல்ல. நாம் ஃப்ரிட்ஜை ஒரு பாதுகாப்பான சேமிப்பு கருவியாக பாவிப்பது நலம்தான். ஆனால் அதை பயன்படுத்தும் முறையில் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது அவசியம். தற்செயலாக எதையும் அதில் திணிக்காமல் எதை வைக்கலாம், எதை வைக்கக்கூடாது என்பதை தெரிந்து பயன்படுத்தினால்தான் உணவின் சத்தும் பாதுகாப்பும் உறுதி செய்யப்படும். இல்லையெனில் நம் மக்களுக்கு நோய் ஏற்படுத்தும் மூல காரணம் நாமே ஆகிவிடுவோம்.